வியூவர்ஸ், ஆடி காற்றுல நம்ம செடிங்களும் அசைந்து ஆடிட்டு இருக்காங்க. நம்மளுடைய ஒரே ஒரு பன்னீர் ரோஸ் மட்டும் இன்றைக்கி நான் வீடியோ போடுறேன். எப்படி இருக்காங்க நீங்கள் பாருங்கள். நாளைக்கு பூக்க ரெடியாக இருக்காங்க. ஒரு 3 பூ 4 பூக்கள் மொட்டுக்கள் பாருங்கள். ஒவ்வொரு கிளையிலும் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். இந்த செடியுடைய சிறப்பு அம்சமே நான் வாங்கின நாள்லேருந்து இந்த மாதிரி கொத்து கொத்தாக பூ பூக்கும். இந்த மாதிரி எனக்கு எந்த செடியுமே ரிசல்ட் கொடுக்கல, இந்த ஒரு செடி கொடுத்துருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த செடியை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். உங்களுக்கு நேரடியாகவே இந்த வீடியோ காட்டுறேன் பாருங்கள். ஒவ்வொரு கிளையிலையும் எத்தனை இருக்குது பாருங்கள் மொட்டுக்கள். ஒன்று இது பாருங்கள், ஃபுல்லாக சுற்றிக்கு வந்து மொட்டுக்கள் தான். அடுத்த கிளையிலையும் பாருங்கள், அதுக்கு அடுத்தது ஒவ்வொரு கிளையிலையுமே ஒரு 5-6 மொட்டுக்கள் இருந்து தான் இருக்காங்க. அப்படியே பூக்களோட இன்றைக்கி நான் மொட்டோட போடுறேன் உங்களுக்கு வீடியோஸ். பூக்கள் வந்து பூக்கும்பொழுது பூக்களோட போடுறேன். எந்த அளவுக்கு அழகாக இருக்காங்க நீங்களே பாருங்கள். எவ்வளோ மொட்டுக்கள் பாருங்கள். ஒரு செடியிலே எப்படியும் ஒரு 40 மொட்டுக்கிட்ட இருக்காங்க. நீங்களே கவுண்ட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும். இனி அடுத்து அப்படியே வந்துகிட்டே இருப்பாங்க. பறிக்க பறிக்க அப்படியே அடியில் இருந்தது வந்துகிட்டே இருப்பாங்க. ரோஸ்லேயே நான் வாங்கினதுலேயே எனக்கு ரொம்ப திருப்தியான ஒரு ரோஸ் செடி எதுனா இதுதான். ஆயிடுச்சு, 1.5 வருஷம் ஆயிடுச்சு. 1.5 வருஷமாக பூக்கள் ஒரு நாள் கூட பூக்கள் இல்லாத நாளே இருக்காது. ஒரு பூ ரெடி ஆகும்போது இன்னொரு பூ ரெடி ஆகிடும். அதுவும் வந்து இந்த சம்மர் சீசனில் தான் அந்த மாதிரி ஒன்று ஒன்றா பூத்துட்டு இருந்தாங்க. இனி மழைக்காலம் வரும்பொழுது பனிக்காலம் வரும்பொழுதெல்லாம் நம்ம செடிக்கு எந்த குறையும் இல்லாமல் அவங்க பாட்டுக்கு பூத்துட்டே இருப்பாங்க.